லாம் இருக்குது அதில் சத்து இருக்குது அகர குறியீடம் இருக்குது சத்து இருந்தால் இல் இருக்குது இல்லும் லாபம் இருக்குது இல்ண்டு படிக்க முடியாது தானே அப்போ ரெண்டு ரெண்டையும் கோர்த்தரணும் அரை ஐ தன்று படிச்சிங்க அரை ஐ தல்ல அரை ஐ தல்ல தால் இருக்கிறது கீழே கோடு தீ அதுக்கடுத்து ஒரு ஏ இருக்கிறது சுக்குன் போட்டிருக்கா தீ நீட்டிடணும் அரை ஐ தல்லதி அரை ஐ தல்லதி அதுக்கப்புறம் யாங்கு எழுத்து இருக்குது அதுக்கு அகர குறியீடு யானை அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது இன்னண்ணா என் அதுக்கப்புறம் ஹாங்குர் எழுத்து இருக்குது அது அழிவு போட்டிருக்கு ஹா என் ஹா அரை தள்ளதி என் ஹா அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது ஐனுக்கு வந்து அகர குறியீடு இருக்குது ஆனா அதுக்கப்புறம் பாங்கு எழுத்து இருக்குது அதில் சுக்குன் இருக்குது இப் என்ன அப்பு அதுக்கப்புறம் தால் இருக்கிறது அந்த தாலில் வந்து ரெண்டுக்கு அகர குறியீடு ரெண்டு இருக்கிறது தன் அபுதன் அதுக்கப்புறம் அழிவு இருக்கிறது இகர குறியீடு ஈ தால் இருக்கிறது குறியீடு தா அந்த தாவை நீட்டுறதுக்கு ஒரு அழிவு போட்டு விட்டாங்களா இதா அபுதன் இதா அதுக்கப்புறம் சாத் இருக்கிறது அதில் குறியீடு சா அப்புறம் லாம் இருக்கிறது அந்த லாமில் வந்து அழுத்துற குறியீடும் இருக்கிறது செங்குத்தான அலிஃபும் இருக்கிறது அப்போ இல்லன்னாவும் இருக்குது லாவண்ணாவும் இருக்கிறது அப்போ சல்லா சானா இல்லைன்னா லாவண்ணான்னு படி சல்லா அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது மேலே கோடு இருக்குது ஆனா ரா இருக்குது மேலே கூடு ராணா அரை அதுக்கப்புறம் ஹம்சா இருக்குது மேலே கூடு ஆனா ர அ அற அலிஃப் இருக்குது ஆனா ரா இருக்குது ராணா அற அப்புறம் ஒரு ஹம்சா அ அற அ அப்புறம் ஏ இருக்குது சுக்குன் அரை ஐ ஈ என்ன தானே அர ஐ அதுக்கப்புறம் தாய் இருக்குது அதுக்கு அகர குறியீடு அர ஐ த ஐத ஐ த அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது அதில் இகர குறியீடு இருக்குது ஈனா அப்புறம் நூன் இருக்கிறது அதில் வந்து சுக்குன் இருக்கிறது இன் அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது அதில் அகர குறியீடு இருக்குது காணா அந்த காஃபை ஒரு அழிஃபை போட்டு நீட்டி விட்ருக்குறாங்க காவண்ணா கா அதுக்கப்புறம் நூன்று இருக்கிறது அதில் அகரக்குறியீடு நானா காண இன் காண அதுக்கப்புறம் ஐண்டு இருக்கிறது அதில் இருக்குது ஆனா அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது அதில் அகரக்குறியீடு இருக்குது லானை அலை ஆன லானை அலை அதுக்கடுத்த எழுத்தில் வந்து லாம் இருக்குது அதில் சுக்குண்டு இருக்குது சுக்குனை கொண்டு ஸ்டார்ட் பண்ண முடியாது சுக்குனை அது அதிக போட்டிருங்க அலல் அதுக்கப்புறம் ஹாங்கர் எழுத்து இருக்குது அந்த ஹாவுக்கு வந்து உகரக்குறியீடு ஹூ இருக்குது ஹூனா அப்புறம் தால் இருக்கிறது அந்த தாலுக்கு செங்குத்தா அழிஃபு இருக்குது தாவண்ணா ஹுதா அந்த தாவண்ணாவை நல்லா நீட்டணுங்கிறதுக்காக வேண்டி மத்தும் இருக்கிறது ஹுதா அந்த ஏக்கு ஒன்றும் இல்லை அவ்வளோதான் அதுக்கு அடுத்த அழுத்து வந்து அலிஃப் இருக்குது ஆனா அப்புறம் வாவு இருக்குது சுக்குனு இவ்வண்ணா அவு அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது ஆனா அவு அ அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது அதில் அகர குறியீடு மானா ஔ ஆம அப்புறம் ராய் இருக்கிறது அகர குறியீடு ஔ ஆமார ஔ ஆமார அதுக்கப்புறம் பாங்குற எழுத்து இருக்குது அதுக்கு இகர குறியீடு பீனா அடுத்தது வந்து லாமுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை தாங்கிற எழுத்து தான் இருக்குது அந்த தாவுக்கு வந்து அகர குறியீடும் இருக்குது சத்தும் இருக்கிறது இத்தன்னாவும் இருக்குது தானாவும் இருக்கிறது பித்த பி இத்த பித்தன்னு வந்துடுது அதுக்கப்புறம் காஃப் இருக்குது அந்த காஃபுக்கு சுகுண்டு இருக்கிறது இக்கன்னா பித்தக்கு பித்தக் அதுக்கப்புறம் வாவு இருக்குது அந்த வாவுக்கு வந்து செங்குத்தா அலிஃபு பித்தக்வா அவு அமரை பித்தக்வா அதுக்கப்புறம் இதே பல தடவை வந்துடுச்சு இந்த சொல்லு அராய் தங்கிறது அலிஃபு இருக்குது மேலே கூடுறதுக்கு ஆனா அப்புறம் ராய் இருக்கிறது மேலே கூடுற ஆனால் அரை ஹம்சா இருக்கிறது மேலே கூட ஆனா அற அ யா இருக்கிறது சுக்குன் இருக்கிறது அற ஐ தாய் இருக்கிறது அதில் அகர குறியீடு அற ஐ த அற ஐ த அதுக்கப்புறம் வந்து அலிஃப் இருக்குது இகர குறியீடு இ நூன்று இருக்கிறது சுக்குண்டு இருக்கிறது இன் அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது அகர குறியீடு காணா அதுக்கப்புறம் தால் இருக்கிறது அந்த தாலில் வந்து அழுத்துற குறியீடும் இருக்கிறது அகர குறியீடும் இருக்கிறது இது தானே தானா கதுத அப்புறம் பாங்குற எழுத்து இருக்குது அதுக்கு அகர குறியீடு இருக்குது பானா கதுதாப அதுக்கப்புறம் வந்து வா இருக்கிறது அகர குறியீடு வானா அடுத்தது தாங்குற எழுத்து இருக்கிறது அகர குறியீடு தான வத்த அதுக்கப்புறம் வா இருக்கிறது அகர குறியீடு வத்தவ வத்தவ அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது அதில் அகர வந்து செங்குத்தான அழிவும் இருக்குது சத்தும் அடுத்த குறியீடும் இருக்கிறது இல்லைன்னா லாவண்ணா அப்போ வத்த வல்லா அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது அகரக்குறியீடு ஆனா லாம் இருக்கிறது அகரக்குறியீடு லானா அல மீம் இருக்கிறது சுக்குன் இருக்குது இம்மண்ணா அலம் அதுக்கப்புறம் யாங்கிற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு யானா அதுக்கப்புறம் ஐன் இருக்கிறது சுக்குன்று இருக்கிறது யாழ் யானாவை சேர்த்தா யாழ் வந்துடும் அப்புறம் லானா இருக்குது லாம் இருக்குது அகரக்குறியுடு யா இல மீம் இருக்கிறது இருக்குது இருக்கிறது யலம் அலம் யலம் அதுக்கப்புறம் பாங்குற எழுத்து இருக்குது அதில் இகரக்குறியீடு பி அதுக்கப்புறம் அலிஃப் இருக்கிறது அகர குறியீடு பி அ பி அதுக்கப்புறம் நூன்று இருக்கிறது அதில் அகர குறியீடும் இருக்கிறது சத்தும் இருக்கிறது இன்னண்ண நானா அப்போ பி அண்ண பி அண்ண அதுக்கடுத்து வந்து லாம் இருக்கிறது அதில் சத்தும் இருக்குது செங்குத்தான அழிஃபும் இருக்குது அப்போ இல் இருக்குது லாவண்ணாவும் இருக்குது இல்லில் ஆரம்பிக்க இல்லாத தானே அதை முதல் சொல்லோடு கோத்து படிக்கணும் பி அண்ணல் லா பி அன்னல்லா அப்புறம் ஹா இருக்குது அகரக்குறியீடு பி அன்னல்லாக பி அன்னல்லாக அதுக்கப்புறம் யாங்கிற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு யானா ராங்கிற எழுத்து இருக்குது செங்குத்தன இருக்குது எரா பி அன்னல்லாக எரா அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது அகர குறியீடு காணா அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது அதில் அகர குறியீடும் இருக்குது அதில் சத்தும் இருக்குது இல்லைன்னாவும் இருக்குது லானாவும் இருக்குது கல்லை அந்த கல்லைங்கிறத நீட்டுறதுக்காக வேண்டி ஒரு அலிஃபையும் போட்டு விட்ருக்காங்க லாவண்ணா கல்லா அதுக்கப்புறம் லானா இருக்குது லாம் இருக்குது அகர குறியீடு லானா ஹம்ஸா இருக்கிறது இகர குறியீடு இ லஇ அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது அதில் சுக்குன் இருக்கிறது லயின் அந்த லயின் என்றதை இன்னை படிக்காமல் அடுத்த எழுத்து லாமா இருக்கிறதுனால இன் என்பதை இல்லுன்னு படிக்கணும் லயின் என்று சொல்லாமல் இல்லை இல் இன் அந்த இன்ன கொடுக்கக்கூடாது என்கிட்ட அடுத்த எழுத்து லாம்பு இருக்குது அதுக்காக அந்த லாம்பில் இந்த சத்தை போட்டு உங்களுக்கு காட்டுறாங்க அப்போ இல்லை இல் அதுக்கப்புறம் லாம்பு இருக்குது அகரக்குறியீடு லானா மீம் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது இம்மண்ணா லம் இல்லை இல்லம் இல்லை இன் லம் இன்னு கொடு இன் லம் அப்படி சொல்லாமல் இல்லை இல்லம் அதுக்கப்புறம் யாயிருக்குது அகரக்குறியோடு யானா நூன் இருக்கிறது சுக்குன் இருக்குது இன்னண்ணா என் தாங்கிற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு தான என் த ஹாங்கு எழுத்து இருக்குது குறியீடு என் தகி இல்லை இல்லம் என் தகி அதுக்கப்புறம் வந்து லாம் இருக்குது குறியீடு லானா அப்புறம் நூன்று இருக்கிறது ல லானா நானா ல அதுக்கப்புறம் சீன் இருக்கிறது அதில் சுக்குண்டு இருக்கிறது இஸ்ஸனா ல நஸ் இல்லை நஸ் அதுக்கப்புறம் ஃபாங்குர் எழுத்து இருக்குது அதுக்கு அகர குறியீடு இல்லை நசுஃபா ல நசுஃபா அதுக்கப்புறம் இருக்கிறது அந்த ஐனில் வந்து அகரக்குறியீடு ரெண்டு இருக்கிறது அன் ல நஸ்ஃபா அன் ல நஸ்ஃபா அன் வச்சு அந்த இன்ன்கிறதுக்கு பின்னாடி அந்த பாங்குற எழுத்து வர முடிச்சு சொன்னால் அந்த இன்னை வந்து இம்மை வாசிக்கணும் அப்படி வாசிக்கிறதுக்கு அடையாளமாகத்தான் குட்டியாக ஒரு மீமை போட்டிருப்பாங்க அந்த ஐனுக்கு மேலே சின்னதாக ஒரு மீமை எழுத்து இருக்குதா இருக்குது அப்போ இல்லை நஸ்ஃபா அன் அப்படின்னு சொல்லாமல் இல்லை நஸ்ஃப அம் அன் என்று சொல்லாமல் இல்லை நஸ்ஃப அம் அந்த இம்முன்னு நீங்கள் தான் அந்த அதுக்கு மேலே சின்னதாக மீமை போட்டிருக்கிறாங்க அதுக்கப்புறம் பாங்கு விழுத்து இருக்குது அதில் இகர குறியீடு பி அடுத்தது வந்து லாமுக்கெலாம் முன்னையில் நூன் இருக்கிறது அந்த நூனில் வந்து அழுத்த குறியீடும் இருக்கிறது அகர குறியீடும் இருக்கிறது இன்னென்ன நானா பின்ன அந்த நாணாவை நீட்டுறதுக்கு அழிவு போட்டிருக்கிறாங்க பின்னா அதுக்கப்புறம் சுவாது இருக்கிறது அதில் இஹரக்குறியீடு பின்னாசி அதுக்கப்புறம் யாங்கர் எழுத்து இருக்குது அகர குறியீடு பின்னாசிய அதுக்கப்புறம் தாங்குற எழுத்து இருக்குது அதில் ஒரு இஹரக்குறியீடு பின்னாசியத்தி ல நசுஃப அம் பின் அதுக்கப்புறம் நூன்று இருக்கிறது அகர குறியீடு நானா அதுக்கப்புறம் அலிஃபு இருக்கிறது நா நீட்டியாச்சு அதுக்கப்புறம் சாத் இருக்கிறது இகர குறியீடு நாசி அதுக்கப்புறம் யாய் இருக்கிறது அகரக்குறியீடு நாசிய அதுக்கப்புறம் தாங்குற எழுத்து இருக்குது அதில் வந்து இகரக்குறியீடு ரெண்டு இருக்கிறது நாசிய தின் நாசிய தின் அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது அகரக்குறியீடு காணா அதை நீட்டுறதுக்காக வேண்டி அழிவு சேர்த்துருக்குறாங்க காவன்னா கா அப்புறம் தாலுங்கிற எழுத்து இருக்குது இகர குறியீடு தி காதி பாங்குற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு காதி ப தேங்குற எழுத்து இருக்குது அதுக்கு இகர குறியீடு ரெண்டு இருக்குது தின் காதி பத்தின் அதுக்கப்புறம் ஹாங்குற எழுத்து இருக்குது அதுக்கு அகர குறியீடு ஹா அழிவு சேர்த்துருக்குறாங்க ஹாவண்ணா ஹா அதுக்கப்புறம் துவங்குற எழுத்து இருக்குது அந்த தாவுக்கு வந்து இகரக்குறியீடு ஹாத்தி அப்புறம் ஹம்சா இருக்குது அதுக்கு வந்து அகரக்குறியீடு ஹாத்தி அதுக்கப்புறம் தேங்கிற எழுத்து இருக்குது அதுக்கு வந்து ரெண்டு குறியீடு கீழே இருக்குது தின் ஹாத்தி தின் இதை இருந்தால் ஹாத்தி ஆ அந்த இஹு மாதிரி நிப்பாட்டணும் ஏற்கனவே சொல்லியாச்சு அதுக்கப்புறம் வந்து ஃபாங்குற எழுத்து இருக்குது அகர குறியீடு ஃபானா லாம் இருக்குது அடுத்து சுக்கூனு இல்லைன்னா ஃபல் அப்புறம் யா இருக்குது அகர குறியீடு ஃபல் ய அதுக்கப்புறம் தால் இருக்கிறது அதில் சுக்கூனு ஃபல் எது ஐன் இருக்கிறது உகர குறியீடு ஃபல் எது ஃபல் எதுவு அதுக்கப்புறம் நூன் இருக்கிறது அகரக்குறீடு நானா அலிஃப் இருக்குது அடுத்தாப்பில் நீட்டன் நாவண்ணா தால் இருக்கிறது அதில் இகர நாதி அதுக்கப்புறம் யாங்கர் எழுத்து இருக்குது அகரக்குறியீடு நாதிய அதுக்கப்புறம் ஹாங்கர் எழுத்து இருக்குது அதில் உகரக்குறியிட திருப்பி இப்படி போட்டிருக்காங்க இப்படி போட்டால் நீட்டன் ஹூ நாதிய ஹூ அப்படி சொல்லாமல் இதோட நிப்பாட்டுறா இருந்தால் நாதிய அப்படி நிப்பாட்டிடணும் அதுக்கப்புறம் சீன் இருக்கிறது அகரக்குறியீடு சாணா மூன்று இருக்கிறது அகரக்குறியீடு நானா சன அதுக்கப்புறம் தால் இருக்கிறது சுக்குன் இருக்குது சனது ஐன் இருக்கிறது உஹர குறியீடு சனது ஊ ச நது ஊ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாங்கிற எழுத்து இருக்குது அந்த ஜாவில் வந்து அகர குறியீடும் இருக்குது சத்து அழுத்துகிற சத்தும் இருக்குது அப்போ இசன் இஸ்ஸன்னாவும் ஜானாவும் இருக்குது இஸ்ஸன் அவ்வளோ ஆரம்பிக்க முடியாது தானே அதனால அந்த இஸ்ஸை வந்து அதில் சேர்த்துருவோம் ச நது உஸ் சனது உஸ் அப்படி சொல்லிட்டு இந்த ஜாவில் ஆரம்பிப்போம் ஜாங்கிறதுக்கு அகர குறியீடு ஜானா இருக்குது பாவுக்கு அகரக்குறியீடு பானா இருக்குது ஜப அதை நீட்டுறதுக்கு அழிவு போட்டிருக்காங்க பாவண்ணா ஜபா நூன் இருக்கிறது இகர குறியீடு ஜபானி யா இருக்கிறது அகர குறியீடு ஜபானிய அதுக்கப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு ஜபானியத்தை சனது உஸ் ஜபானியத்தை இது கண்டினியூவாக படித்தாதான் ஜபானியத்தண்டு இதோடு நிப் நிப்பாற்றம்னு சொன்னால் சனது உத் ஜபானி ய அது மாதிரி படிக்கணும் அதுக்கப்புறம் வந்து காஃப் இருக்குது அந்த காஃபில் என்ன இருக்குது அகர குறியீடு இருக்குது காஃபில் அகர குரானா அதுக்கப்புறம் லாம் இருக்குது அந்த லாமில் வந்து சத்தும் இருக்குது அகர குறியீடும் இருக்குது இல்லைன்னா லானா கல்லை அப்புறம் நீட்டிருக்கு ஒரு அழிவு போட்டிருக்காங்க அப்போ கல்லா கல்லைங்கிறதுக்கு பதிலாக கல்லா அடுத்ததாக வந்து லாம் இருக்குது அந்த லாமில் வந்து அகரக்குறியீடு இருக்குது லானா அடுத்தது அலிஃப் இருக்குது அப்புறம் லாவண்ணாவை போச்சு லா அதுக்கப்புறம் தாங்குற எழுத்து இருக்குது அதுக்கு குறியீடு தூ அதுக்கப்புறம் துவங்குற எழுத்து இருக்குது அதுக்கு குறியீடு இருக்குது துத்தி அதுக்கப்புறம் ஐன் இருக்குது அந்த ஐனுக்கு சுக்குன் இருக்குது துத்தி அதுக்கப்புறம் ஹாங்குற எழுத்து இருக்குது உகர குறியீடு துத்தி ஹூ லா துத்தியவுஹூ அதுக்கப்புறம் வாவு இருக்குது அகர குறியீடு வானம் அதுக்கப்புறம் இருக்கிறது சுக்குண்டு இருக்கிறது வஸ் இருக்குது அந்த சுக்குனுக்கு முன்னாடி வந்து அதை நீட்டக்கூடாது வா இருக்கிறது அப்புறம் சீன் இருக்கிறது வஸ் அப்புறம் ஜீம் இருக்கிறது உகர குறியீடு வஸ் ஜூ தால் இருக்கிறது சுக்குன் இருக்கிறது வஸ் ஜூது அதுக்கப்புறம் வாவு இருக்கிறது அகரக்குறியீடு வானா அப்புறம் காஃப் இருக்கிறது அதில் சுக்குண்டு இருக்குது வக் அதுக்கப்புறம் தாங்குற எழுத்து இருக்குது அகரக்குறியீடு வாக்குத்த ராங்குற எழுத்து இருக்குது இகர குறியீடு வக்குத்தரி பாங்குற எழுத்து இருக்குது அதில் சுக்குன்று இருக்குது வக்குத்த ரிம் வக்குத்த ரிப் இதில் வந்து இந்த அத்தியாயம் நமக்கு முடிந்து விட்டது இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்னாம்பேட்டு பசூர்தீன் குடும்பத்தார் வேலூர் மாவட்டம் இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைகிற துவாசையும் நெஞ்சங்கள் அபுபலல் சமர் அஹமத் ஃபலல் மற்றும் இஸ்ரா மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹித் பேரவை என்டிஎஃப் இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் எம் ஏ சையது அபுதாஹிர் முகமது சஃபி அவுரங்கஜேப் லயானா மற்றும் குடும்பத்தினர் நரிப்பையூர் எஸ் டி ராக்ஸ் ஜெர்மன் டிசைன் டிஸ்பிளே ராக்ஸ் சூப்பர் மார்க்கெட் டிபார்ட்மெண்டல் போன்ற கடைகளுக்கு தேவையான அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்கு அழைக்கிறது மேலப்பாளையம் பேரவை என் தங்க நகைகள் விற்பனை செய்ய அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ் வட்டியை விற்பவர்களுக்கு மட்டும் அழகிய தங்க நகை கடன் தொடர்புக்கு ஆர் கே கோல்ட் ஹவுஸ் நைன் இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹி சகோதரர்கள் தொண்டி தௌஹி பேரவை ராமநாதபுரம் மாவட்டம் இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவாச்சையும் அமீர் செல்லக்கணி துதல் அல்வா கடை ஓஜயம் திரு கீழக்கரை இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துவா செய்வது மற்றும் தாரிக் குடும்பத்தார் கள்ளக்குறிச்சி தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி மயிலாடுதுறை தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹித் பேரவை இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம் கத்தார் இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி ரெஹான் நோமான் குடும்பத்தினர் கள்ளக்குறிச்சி இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தொகுர் பேரவை யூஏஇ தொழில் தொடங்க விசிட் விசா ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங் துபை மூன்மார்க் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ் அனைத்து வகை பழங்கள் அனைத்து வகை காய்கறிகள் கோழி இறைச்சி ஆட்டு இறைச்சி மீன் வகைகள் நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் மூன் மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம் மலிவு கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள் முகவரி மூன் ஃப்ரெஷ் இலக்கம் இரண்டு ஜோன்ஸ்டெரு மண்ணடி மூன்மார்ட் அருகில் மண்ணடி சென்னை ஒன்று ஒன்று திருச்சியில் மூட நம்பிக்கை ஒழிப்புமானால் இன்னும் சில மாதங்களே உள்ளன மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது தீனுல் இஸ்லாம் பேரவை எஸ்பி பட்டினம் தொண்டியில் இருந்து தினசரி சென்னை பெங்களூர் கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ் இரண்டு மேலப்பள்ளி வாசல் வளாகம் இசிஆர் மெயின் ரோடு தொண்டி இஸ்லாத்தை தூய வடிவில் அறிந்து செயல்பட அழைக்கிறது திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த பேரவைகள் என்ஸ்மின் اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، كلا إن الإنسان ليطغى. أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم الا ان الانسان ليطغى ان راه استغنى ان الى ربك رجعا ارايت الذي ينهى عبدا اذا صلى ارايت ان كان على الهدى او امر بالتقوى ارايت ان كذب وتولى الم يعلم بان الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم الا ان الانسان ليطغى ان راه استغنى ان الى ربك رجعا ارايت الذي ينهى عبدا اذا صلى ارايت ان كان على الهدى او امر بالتقوى ارايت ان كذب وتولى الم يعلم بان الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سورة العلق. Al اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أراه استغنى إِنَّ إِلَى رَبِّكَ الرُّجْعَى أَرَأَيْتَ الَّذِي يَنْهَى عَبْدًا إِذَا صَلَّى أَرَأَيْتَ إِنْ كَانَ عَلَى الْهُدَى أَوْ أَمَرَ بِالتَّقْوَى أَرَأَيْتَ إِنْ كَذَّبَ وَتَوَلَّى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينتهي لنسفا بالناسية ناصية كاذبة خاطئة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من ألق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم "عَلَّمَ الْإِنسَانَ مَا لَمْ يَعْلَمْ كَلَّا إِنَّ الْإِنْسَانَ لَيَطْغَى أَنْ اسْتَغْنَىٰ إِنَّ إِلَى رَبِّكَ الرُّجُعَىٰ أَرَأَيْتَ الَّذِي يَنْهَىٰ ۗ عبدا اذا صلى ارايت ان كان على الهدى او امر بالتقوى ارايت ان كذب وتولى الم يعلم بان الله يرى كلا لئن لم ينته لنسفا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்னாம்பெட்டு பசூர்தீன் குடும்பத்தார் வேலூர் மாவட்டம் இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் எஞ்சங்கள் அபுபலல் சமர் அஹமத் ஃபலல் மற்றும் இஸ்ரா மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹித் பேரவை என்டிஎஃப் இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் எம்ஏ சையது அபுதாஹிர் முகமது சஃபி அவுரங்கஜேப் லயானா மற்றும் குடும்பத்தினர் நரிப்பையூர் SD Racks Racks German Design Display Racks, Supermarket Departmental Stores எஸ் டி ராக்ஸ் ஜெர்மன் டிசைன் Chennai, Contact MND 9381004122 or போன்ற கடைகளுக்கு தேவையான அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்கு அழைக்கிறது மேலப்பாளையம் பேரவை என் தங்க நகைகள் விற்பனை செய்ய அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற ஆர் கே ஹலால் ஜுவல் கேஷ் வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும் அழகிய தங்க நகை கடன் தொடர்புக்கு ஆர் கே கோல்ட் ஹவுஸ் நைன் இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹி சகோதரர்கள் தொண்டி தௌஹி தேர்வை ராமநாதபுரம் மாவட்டம் இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துவா செய்யும் அமீர் செல்லக்கணி துதல் அல்வா கடை ஓஜயம் திரு கீழக்கரை இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார் கள்ளக்குறிச்சி தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹீனா ஜுவல்லரி மயிலாடுதுறை தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹித் பேரவை இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம் கத்தார் இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி ரஹான் நோமான் குடும்பத்தினர் கள்ளக்குறிச்சி இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் பட்டணம் பேரவை யூஏஇ தொழில் தொடங்க விசிட் விசா ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங் துபை மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ் அனைத்து வகை பழங்கள் அனைத்து வகை காய்கறிகள் கோழி இறைச்சி ஆட்டு இறைச்சி மீன் வகைகள் இறால் நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் மூன் மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம் விலை மலிவு கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள் முகவரி மூன் ஃப்ரெஷ் இலக்கம் இரண்டு மண்ணடி மூன் மூன்மார்ட் அருகில் மண்ணடி சென்னை ஒன்று ஒழிப்புமானால் இன்னும் சில மாதங்களே உள்ளன மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது எஸ்பி பட்டினம் தொண்டியில் இருந்து தினசரி சென்னை பெங்களூர் கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் இரண்டு மேலப்பள்ளி வாசல் வளாகம் இசிஆர் மெயின் ரோடு தொண்டி இஸ்லாத்தை தூய வடிவில் அறிந்து செயல்பட அழைக்கிறது திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த பேரவைகள் என்